ஒவ்வொரு ஆண்டும் விநாயகர் சதுர்த்தி ஊர்வலம் திருவாரூரில் வெகு சிறப்பாக நடைபெறுவது வழக்கம். இந்த நிலையில் முப்பத்தி ஆறாவது ஆண்டாக நேற்று இரவு ஏழு மணியளவில் திருவாரூர் கடைவீதியில் விநாயகர் ஊர்வலம் தொடங்கியது. நகரில் பல்வேறு பகுதிகளில் வைக்கப்பட்டிருந்த முப்பதுக்கும் மேற்பட்ட விநாயகர் சிலைகள் ஊர்வலத்தில் கலந்து கொண்டனர். இந்த விநாயகர் ஊர்வலமானது பழைய பேருந்து நிலையம், பனகல் சாலை, தெற்கு வீதி, கமலாய குளக்கரை, வடம்போக்கி வீதி வழியாக சென்று ஓடம்போக்கி ஆற்றில் கரைக்கப்பட்டது. விநாயகர் ஊர்வலத்தன்று வழக்கமாக ஏராளமான போலீசார் பாதுகாப்பு பணியில் ஈடுபடுவது வழக்கம் என்றிருந்த நிலையில் நேற்று நாகப்பட்டினம் மாவட்டம் வேளாங்கண்ணி பேராலய கொடியேற்ற நிகழ்வுக்காக ஏராளமான போலீசார் வேளாங்கண்ணி சென்றிருந்ததால் திருவாரூரில் ஐம்பதுக்கும் குறைவான போலீசாரே விநாயகர் ஊர்வலத்தில் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டிருந்தனர். இதன் காரணமாக ஊர்வலத்தில் கலந்து கொண்ட இந்து முன்னணி இளைஞர்களை கட்டுப்படுத்துவதில் போலீசாருக்கு பெரும் சிரமம் ஏற்பட்டது. குறிப்பாக திருவாரூர் நகரில் பல இடங்களில் பெண் காவலர்கள் விநாயகர் ஊர்வல பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டிருந்ததால் அவர்கள் இளைஞர்களை கட்டுப்படுத்துவது பெரும் சவாலாக இருந்தது. வழக்கமாக இரவு பத்து மணிக்குள் சிலைகள் கரைக்கப்படும் நிலையில் காவல்துறையினர் பற்றாக்குறை மற்றும் இளைஞர்களின் அட்ராசிட்டி காரணமாக நள்ளிரவு ஒரு மணி வரை விநாயகர் ஊர்வலம் நடைபெற்றது. இரவு பத்து மணிக்கு மேல் பத்துக்கு மேற்பட்ட மருத்துவமனைகள் இருக்கும் பகுதிகளுக்கு செல்லாமல் வேறு வழியாக செல்ல இளைஞர்களுக்கு போலீசார் அறிவுறுத்தி பேரிகார்டுகள் அமைத்து மாற்றுப்பாதையில் செல்ல அறிவுறுத்திய நிலையில் இந்து முன்னணி இளைஞர்கள் போலீசாருடன் வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர். சட்ட ஒழுங்கு பிரச்சனை ஏற்படக்கூடாது என்பதற்கு காரணமாக பேரிகார்டுகளை அகற்றி விநாயகர் ஊர்வலம் செல்ல போலீசார் அனுமதித்தனர். அந்த பகுதிகளில் இருக்கும் பத்துக்கும் மேற்பட்ட மருத்துவமனைகளில் நோயாளிகள் சிகிச்சை பெற்று வரும் நிலையில் இரவு பத்து மணிக்கு மேல் அதிக சப்தத்துடன் ஒளி வெள்ளத்தில் விநாயகர் ஊர்வலம் நடைபெற்றதால் நோயாளிகள் கடும் அவதியும் அதிருப்தியும் அடைந்தனர். தொடர்ந்து பனிரெண்டு மணி நெருங்கிய நிலையில் இளைஞர்களின் அட்ராசிட்டி அதிகரித்ததின் காரணமாக ஒரு சில இடங்களில் போலீசார் இளைஞர்களை அடித்து விரட்டினர். பின்னர் ஒரு வழியாக நள்ளிரவு ஒரு மணிக்கு விநாயகர் ஊர்வலம் நிறைவு பெற்று ஆற்றில் விநாயகர் சிலைகள் கரைக்கப்பட்டன. பல இடங்களில் விநாயகர் ஊர்வலத்தில் கலந்து கொண்ட இளைஞர்கள் தங்களுக்குள் வாக்குவாதத்தில் ஈடுபட்ட நிகழ்வும் அரங்கேறியது. வழக்கமாக இரவு பதினோரு மணிக்குள் நிறைவு பெறும் விநாயகர் சிலைகள் கரைக்கும் நிகழ்வு இந்த ஆண்டு இரவு ஒரு மணி வரை நீடித்தது குறிப்பிடத்தக்கது.
அந்த பையனுக்கு ஏதாவது ஆனா எஃப்ஐஆர் பண்ணணும் சார். கண்டிப்பா டிஎஸ்பி சார் மேல எஃப்ஐஆர் பண்ணணும். அவர் தான் அடிச்சு மண்டையை உடைச்சிருக்கார் சார். ரொம்ப சிவியரா ஹாஸ்பிட்டல் மெடிக்கல் காலேஜ் இருக்கா சார். அந்த பையனுக்கு அவர் மேல எஃப்ஐஆர் பண்ணணும் சார்.
இந்த பக்கம் திரும்புங்க, அப்படியே மெதுவா. பொறுமையா. இல்ல பையன் போங்கப்பா போங்கப்பா. முடிச்சு போயா முடிச்சு போயா. மெதுவா. ஏய் பாத்து இந்த பக்கம் திரும்புங்க, அப்படியே மெதுவா.
அந்த பையனுக்கு ஏதாவது ஆனா எஃப்ஐஆர் பண்ணணும் சார். கண்டிப்பா டிஎஸ்பி சார் மேல எஃப்ஐஆர் பண்ணணும். அவர் தான் அடிச்சு மண்டையை உடைச்சிருக்கார் சார். ரொம்ப சிவியரா ஹாஸ்பிட்டல் மெடிக்கல் காலேஜ் இருக்கா சார். அந்த பையனுக்கு அவர் மேல எஃப்ஐஆர் பண்ணணும் சார்.
பொறுமையா.
இல்ல பையன் போங்கப்பா போங்கப்பா. முடிச்சு போயா முடிச்சு போயா. மெதுவா. ஏய் பாத்து.
திரும்புங்க, அப்படியே இந்த பக்கம் திரும்புங்க. அண்ணே, ஆ, அப்படியே நேரா கொண்டு வாண்ணே. இப்படி திரும்பிங்கண்ணே, இப்படி திரும்பிங்கண்ணே, நல்லா திரும்பிங்கண்ணே. அப்படி அண்ணே, தம்பி, இதை புடிங்க தம்பி.